தூரம் நடக்கிறேன் சற்று இளைப்பாற. சந்தொன்று வந்ததும் சங்கடப்பட்டேன். நாசிக்குள் புகுந்த நாற்றம் யோசிக்க வைக்க நடக்கலானேன் பரபரத்து நானும். சற்று தூரத்தில் சாவகாசமாக மலம் வாரிக் கொண்டிருந்தனர் சிலர். அற்றுப்போன நிலையென்றால் இதுதானோ? அவர்களின் வறுமையால் நாற்றம் அற்றுப்போனது, நாளும் அற்றுப்போனது. குற்ற உணர்வு வதைத்தது. நாம் நன்றாயிருக்கும் நாட்டில் நம்மோடு வாழும் இவர்கள்? குற்ற உணர்வு எனக்கு வந்தது போல் மற்ற அரசியலார்க்கு வருமோ? எத்தனையோ மாற்றங்கள் எதற்கும் வந்துவிட்ட நிலையில் இதற்கான மாற்றம் எப்போது வரும்? பிண நாற்றத்தையும் தாண்டிய நாற்றத்தால் குடல் குமட்ட கனத்த மனத்துடன் கால் வேகமாக நடப்பதை உணர்கிறேன். நமக்கடிக்கும் நாற்றம் அவர்களுக்கு அடிக்கவில்லையோ? நாம் நேரடியாக காணும் முற்றும் துறந்தவர்கள் இவர்கள்தானோ?